வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ அதாவது கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் கிட்டத்தட்ட இருநூறு முந்நூறு நபர்களுக்கு கொடுக்கப்பட்டது கள்ளச்சாராயமா விஷச்சாராயமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை எழுப்பி இருக்கிறது. அதே போல இதுல சில அரசியல் தலையீடுகள் இருக்கிறது. ஆளுகின்ற அரசு திமுக அரசில் இருக்கிற திமுகவினர் சிலரும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. அதே போல ஒரு பாஜக நபர் வந்து தலைமறைவாகி இருக்கிறார். மெத்தனால் வாங்கி கொடுத்தது, ஆந்திரால இருந்து மெத்தனால் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுல சிலர் வந்து தலைமறைவாகி இருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கூட வருது. ஸோ இதை பற்றி விரிவாகவே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது இப்போ இல்லைங்க, பல வருடங்களாக இந்த கல்வராயன் மலையில பண்ணப்படுகிறது. அதாவது சேர்வராயன் மலையும் கல்வராயன் மலையும் பேரலா இருக்கும். அது நிறைய பேருக்கு தெரியாது. நான் கூட நேற்று சேர்வராயன் மலைன்னு சொன்னேன். சேர்வராயன் மலை வந்து திருவண்ணாம திருவண்ணாமலை மாவட்டத்திலையும் இந்த ரெண்டுமே வந்து மூன்று மாவட்டங்கள்ல இருக்கு. ஒன்று சேலம் மாவட்டம், இன்னொன்று கள்ளக்குறிச்சி, இன்னொன்று திருவண்ணாமலை. இந்த மூன்று மாவட்டங்களோட எல்லை எல்லை வந்து அங்கே மிக்ஸ்அப் ஆகுது. அங்கே கிட்டத்தட்ட ஒரு நூத்தி எட்டு கிராமங்கள் இருக்கு. நான் கூட சொன்னேன் இல்லையா, நேற்றுக்கு நான் ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி நான் அங்கே போயிட்டு வந்தேன் அப்படின்னு. ஸோ மிக அழகான மலைங்க, மிக அழமா அழகான மலை. ஊட்டி கொடைக்கானல் மாதிரி மக்கள் பெருசாலாம் அங்கே போயிட்டு வர்றது கிடையாது. அந்த அளவுக்கு வசதி வாய்ப்புகளும் அங்கே கிடையாது. வெறும் மண் ரோடு தாங்க. மண் ரோட்ல நாங்கள் கார்ல போயிட்டு வந்தோம் ஒரு தடவை. ஸோ அந்த மாதிரியான ஒரு இடம். அங்கே வந்து கருணாபுரம் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட அது கள்ளக்குறிச்சியிலே தான் இருக்கு, பட் அந்த மலையடி வாரத்துல இருக்கு. ஸோ அங்கு நடந்த சம்பவம் தான் இது. இதுல வந்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தவறுகள் நடந்திருக்கிறது. அதுல ஒரு சில ஆளும் கட்சியினரும் இருக்கிறார்கள். ஆளும் கட்சி சப்போர்ட் இருந்திருக்கலாம். ஏன்னா இங்க ரிஷிவந்தியம் போன்ற இடங்கள்ல கள்ளச்சாராயம் விற்கிறதுக்கு காவல்துறையினர் வந்து ஏதாவது மிரட்டினால் ஆளும் கட்சியினருக்கு அவங்க ஃபோன் பண்ணி எங்களுக்கு மிரட்டுறாங்கன்னு சொல்லி அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஒரு எஸ்ஐ கூட சமீபத்தில் அவர் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆனார். அவர் வந்து ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அதாவது ரிஷிவந்தியம், கள்ளக்குறிச்சி போன்ற இடங்கள்ல வந்து கள்ளச்சாராயம் அதிகரித்திருக்கிறது, அதிகாரிகள் கண்டுகொள்வதில்லை அப்படின்னு அந்த எஸ்ஐ சொல்லியிருக்காரு. அவர் வேலை அவர் ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு போனாரு. ஆனால் அது அதையெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்டெப்ஸ் எடுத்திருந்தாங்க அப்படின்னா இந்த இறப்புகளை தடுத்திருக்கலாம். அந்த அந்த விஷயத்தை தான் அரசு கோட்டை விட்டு விட்டது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த ரிட்டையர்மெண்ட் ஆஃபீஸர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு இரு மாதங்களுக்கு முன்னாடி சொல்லிட்டு போயிருக்காரு. பட் அந்த விஷயத்தை வந்து ரொம்ப சென்சிட்டிவா இவங்க எடுத்துக்கலையோங்கிற ஒரு சந்தேகத்தை இது எழுப்பி இருக்கிறது. அதுதான் வந்து இந்த பிரச்சனைகளுக்கு காரணம்னு சொல்லப்படுது. அதே போல மெத்தனால் வாங்கி கொடுக்கறது வந்து மெத்தனால் வந்து இங்க இன்ன தமிழ்நாட்டுல பெருசா ப்ரொடக்ஷன் கிடையாது. ஒன்று மருத்துவமனைகள் மூலமாக ஸ்பிரிட் விற்கப்பட வேண்டும், மருத்துவமனைகளை வேலை செய்கின்றவர்கள் மூலமாக. அப்படி இல்லைன்னா ஆந்திராவிலேருந்து கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆந்திராவிலேருந்து கொண்டு வர மாதேஷ்னு ஒருத்தரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதே போல பாஜக நபர் ஒருவர் வந்து எஸ்கேப் ஆயிட்டார், அவரு தலைமறைவாயிட்டார். அதே போல ஷாகுல் அமீத் அப்படின்னு ஒரு இடை தரகரை கைது பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்குங்க. கள்ளச்சாராயமா விஷச்சாராயமா அப்படின்ற ஒரு கேள்வி இங்க எழுந்திருக்கிறது. இது அதாவது திமுகவினரே இதுல தவறு செய்திருந்தாலும் தப்பு தப்பு தான், யாரா இருந்தா என்ன, தப்பு பண்ணவங்க எல்லாரும் தூக்கி உள்ள போட வேண்டியதுதானே. அதே போல இதில் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் கடுமையான தண்டனை கொடுக்கணுங்க. அப்பதான் மற்றவர்களுக்கு அந்த பயம் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான இழப்புகள் ஏற்பட்டால் கண்டிப்பா அதுக்கு வந்து ஒரு விஷயம் இருக்கு. இன்னும் ஒண்ணும் இல்லை, அந்த முந்நூறு பேர் சாராயம் குடிக்கிறாங்க, டெய்லி ஒரு குடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, டெய்லி ஆயிரக்கணக்கானவங்க குடிச்சிருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனால் இப்ப அன்றைக்கு சாராயம் குடிச்சதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, மூணு பேர் முதல்ல இறந்தாங்க இல்லையா, அதுல ஒரு நபரோட சாவுக்கு வந்தவர்கள் வந்து ஒரு சிலர் பாண்டிச்சேரியில வந்திருக்காங்க, சென்னையில இருந்து ஒரு சிலர் போயிருக்காங்க. அவர் சென்னையில ஒருத்தர் இப்ப சிகிச்சையில இருக்காரு ராயப்பேட்டையில அவரு. அதே போல சிலர் வந்து அந்த சாவுக்கு போனவங்க என்ன பண்ணிருக்காங்க, முட்டாள்தனமா அதே கலாச்சாரத்தை வாங்கி குடிச்சிருக்காங்க. அதுலதான் இது இறப்பு எண்ணிக்கை அதிகமாகி இருக்கிறது. அந்த இவர் இருக்காரு இல்லையா, அந்த கலெக்டர் இருக்காரு இல்லையா, கலெக்டரும் அதிகாரிகளும் அந்த காவல்துறை அதிகாரிகளும் என்ன பண்ணாங்க, கள்ளச்சாராய சாவே இல்லை அப்படின்னு சொல்லி முத நாள் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த நம்பிக்கையில என்ன பண்ணிட்டாங்க, போனவங்க எல்லாரும் கள்ளச்சாராயத்தை குடிச்சிருக்காங்க. ஸோ அது முதல் தவறு, அது முதல் தவறு. அப்பவே கள்ளச்சாராயம் வந்து ஆஹ் எல்லா இடங்கள்லயும் வந்து செக் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த இறப்புக்கு வந்தவங்க தப்பிச்சிருக்கலாம். அந்த இறப்புக்கு போனவங்களே முப்பது நாற்பது பேர் இறந்துட்டாங்க. அதுதான் வந்து மல்டிபிளிகேஷன் ஆஃப் டெத் அப்படிங்கிறத இன்க்ரீஸ் பண்ணிருக்கு. இது இங்க கோட்டை விட்டது காவல்துறை. ஸோ அதனாலதான் எல்லாருமே சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, கலெக்டர் உட்பட. ஏன்னா கலெக்டருமே கள்ளச்சாராயத்துல சாகலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ அந்த அந்த கள்ளச்சாராயம் விஷச்சாராயமாக எப்படி ஆனது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்னால தான் இவர்கள் எல்லாம் இறந்திருக்கிறார்கள். ஒரு அலட்சியமான ஒரு நடவடிக்கை காவல்துறை. ஏன்னா அதாவதுங்க, காவல்துறை வந்து ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதை சார்ந்த விஷயங்களை டக்கு டக்கு டக்குன்னு ஆக்ஷன் எடுக்கணும். யாராவது கலாச்சாரம் வித்தான்னா அவனை போய் அரெஸ்ட் பண்ணிருக்கணும் உடனே. அதை பண்ணாம அந்த இறப்புக்கு வந்த போது கலாச்சாரம் அதே ஊர்ல வித்திருக்கான். எங்க கா போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு கிலோமீட்டருக்குள்ளவே, அதிக தூரம் கூட கிடையாதுங்க. ஸோ அதையே நடவடிக்கை எடுக்கல காவல்துறை அப்படின்னா எவ்வளவு கேவலமான செயல் பாருங்க. ஸோ இங்கதான் கோட்டை விட்டு இருக்கிறது காவல்துறை. ஸோ இப்ப நாற்பத்தி நாலு பேர் இறந்துருக்காங்க அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் யாரு? காவல்துறை தான். ஏன்னா அந்த இறப்புக்கு அது மூணு பேர் செத்தது வந்து கள்ள கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்துருக்காங்க. அதுக்கு அடுத்தடுத்த நாட்களும் அந்த கள்ளச்சாராயத்தை அவங்க வித்திருக்காங்க. இதை தடுக்கலைங்கிறது தான் பிரச்சனை. சரி, அந்த கள்ளச்சாராயம் எப்படி விஷச்சாராயம் ஆச்சு அப்படிங்கிற ஒரு டாபிக்கும் பேசிடலாம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது மெத்தனால் அப்படிங்கிறது குறிப்பிட்ட அளவு தான் ஆட் பண்ணணும். அந்த எரிசா சாராயத்துல வந்து குறி குறிப்பிட்ட அளவு தான் ஆட் பண்ணுவாங்க. ஸோ இந்த நபர்கள் என்ன பண்ணிருக்காங்க, அதிகமாக ஆட் பண்ணிருக்காங்க. அதாவது நீங்க ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஒரு சின்ன என்ன சொல்றது, ஒரு நம்ம இப்ப இங்க டாஸ்மாக்ல விற்கிறாங்க இல்லையா, அதோட எசன்ஸ் இருக்கு இல்லையா, அதுல வந்து தண்ணியை ஊத்தி இல்லை வேற ஏதோ வச்சுதான் அவங்க குடிப்பாங்க. அப்படி இல்லாம டைரக்டா நீங்க குடிச்சிட்டே இருந்தீங்கன்னா உடம்பு சீக்கிரம் கெட்டு போயிடும். அதே மாதிரிதான் மெத்தனால் அப்படிங்கிறது வந்து it's a raw material. அந்த ரா மெட்டீரியல் என்ன பண்றாங்க, அளவு தெரியாம அதிகமா ஊத்தி இந்த சாராய பாக்கெட்டுகளை தயாரிச்சிருக்காங்க. அந்த சாராய பாக்கெட்டுகள்ல மெத்தனால் வந்து அதிகபட்சமா இருந்திருக்கு. அதுதான் உடனடியாக வந்து கண்ணை பாதிக்கும், உடல் உறுப்புகளை பாதிக்கும், அடுத்தடுத்த பாகத்தை வந்து பாதி பாதிச்சு அடுத்த சில மணி நேரங்களே இறந்துருவாங்க. நீங்க போய் ஹாஸ்பிட்டல்லாம் போக வேண்டாம், சில மணி நேரங்களில் எந்த ஒரு இதுவுமே இல்லாம இறந்துருவாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கிறது. அதே போல இந்த கள்ளச்சாராய விவகாரத்துல பாஜக பிரமுகர் ஒருவர் ஈடுபட்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி, அவர் தலைமறைவாயிட்டாரு அப்படிங்கிறதும் ஒரு செய்தியாக இருக்கு. அதே போல இங்க சாராயம் விற்கிறது ஒரு ஆள் கிடையாதுங்க. அந்த கள்ளக்குறிச்சி மாவட்டம் அப்படி எடுத்தீங்கன்னா பல ஊர்கள்ல பண்றாங்க. நம்ம கோமிகி அணைன்னு அங்க சொல்றாங்க இல்லையா, அதே போல இந்த பக்கம் வந்து கெடிலமாறு இருக்கு, கெடிலத்துலயும் ஒரு டேம் இருக்கு அந்த ஊர்ல. அந்த அந்த ஊர் அங்க அந்த சில ப பகுதிகள்லையும் இந்த கள்ளச்சாராயம் விற்கப்படுகிறது. அதை தான் அந்த ரிஷிவந்தியம் எஸ்ஐ வந்து சொல்லிட்டு போனார், இல்லைங்க கள்ளச்சாராயம் பயங்கரமா இருக்கு, இதை கண்ட்ரோல் பண்ணல அப்படின்னா இது பல விளைவு விளைவுகளை தரும்னு அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. ஆனால் அதையெல்லாம் காவல்துறையினர் கண்டுகொள்ளவே இல்லை. ஏன்னா இவங்க அந்த மாமூல் வாங்குறது காவல்துறையோட முக்கியமான விஷயங்க. அதே போல சில காவல்துறை அதிகாரிகள் பாத்தீங்கன்னா, அது எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் ரேஞ்சில் இருக்கிறவங்களையும் அந்த கஞ்சா விற்கிறவனோட அவனை விற்க விட்டுட்டு ப பணம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லா ஊர்லயுமே நடக்குது. இன்னொரு எனக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்தது, நான் சொல்றேன். விழுப்புரம் பஸ் ஸ்டாண்ட்ல நான் இது வரைக்கும் ரொம்ப பெருசாலாம் இழந்தது கிடையாது. ஒரு முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு பேக்கெட்ல, ஒரு சின்ன பேக், அந்த ஒரு ஹேண்ட் பேக்ல வச்சு அதோட என்னோட பெரிய பேக்ல வச்சு நான் எடுத்துட்டு போயிருந்தேன். என்னாச்சு, ஒரு தடவை பஸ்ஸில் வந்து நான் இதுக்காகவும் அந்த பெரிய பேக்கை திறந்து அந்த சின்ன பேக்கை எடுத்து ஏதோ எடுத்தேன். எடுத்து அதை திருப்பி வச்சுட்டு அந்த பேக்கை வச்சு திருப்பி மேலே வச்சுட்டேன். மேலே வச்சதுக்கப்புறம் அது போகிற வழியிலே நடந்ததா இல்லை விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டில் நடந்ததுதான்னு தெரியல. அந்த என்னோட இதை எடுத்து ஒரே கூட்டமாக இருந்தது. நடக்கும்போது என் பேக்கை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருந்தால் நான் பிரி திரும்பி பார்த்தா அந்த அதில் உள்ள இருந்த பேக்கை பிளேடை போட்டு உள்ள இருந்த சின்ன பேக்கை எடுத்திருக்காங்க. அது தொலைஞ்சு போச்சு. நான் அதை கவனிக்கல. நான் எங்கள் ஊருக்கு போனதுக்கப்புறம் தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸ் தரப்புல இருந்து என்ன மாதிரியான ரிப்ளை வருதுன்னு பாருங்க. அதாவது எப்படி கெட்டு போயிருக்கு இந்த சட்டம் அப்படிங்கிறது நான் சொல்றது ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் முன்னாடி எப்படி கெட்டு போயிருக்குங்கிறதா சொல்றேன். அதாவதுங்க, நீங்க உங்க பணம்லாம் வராது, உங்களோட கிரெடிட் கார்டு, அக்கௌண்ட்டு, முக்கியமான டாக்குமெண்ட், பாஸ்போர்ட் இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா சொல்லுங்க, அதை மட்டும் நாங்க வாங்கி தரோம், உங்களுக்கு பணம் கிடைக்காதுன்றாங்க.
இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் விழுப்புரம் பஸ் விழுப்புரம் அந்த பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருக்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வருது. அப்படி என்றால் எவ்வளவு கரப்டடா இருக்காங்க பாருங்க போலீஸ், காவல்துறை இப்படிதான் இருக்காங்க. அந்த முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் போச்சு, பேக்கும் போச்சு, அதுல சில கார்டுகள் இருந்தது, நான் அதை கூட ரீஅப்ளை பண்ணி வாங்கிட்டேன் அவங்கள்ட்ட போய் இதுக்குடா அப்படின்ட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறது காவல்துறை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க கண்டுபிடிச்சிருவோம், ஆனா பணம் உங்களுக்கு கிடைக்காது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இவங்க பங்கு பிரிச்சுக்கிறாங்க, காவல்துறையும் அந்த திருடர்களும் பங்கு பிரிச்சுக்கிறாங்க. நான் இவ்வளவு எடுத்தாங்க, உங்களுக்கு ரிப்போர்ட் வந்ததுன்னா முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா வந்தது அப்படின்னா அதுல எப்படியும் ஒரு பத்து பதினஞ்சாயிரம் வாங்கிப்பான், மீதியை தான் அவன் எடுத்துட்டு போவான் திருடன். ஸோ திருடனுக்கும் காவல்துறைக்கும் ஒரு கான்ட்ராக்ட் இது. எல்லாரும் அப்படி செய்யறாங்கன்னு சொல்லல. ஸோ சிலர் வந்து இப்படி செய்யறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு கார்டு, இது பாஸ்போர்ட், கீஸ்போர்ட் முக்கியமான டாக்குமெண்ட் இருந்தா அதை நாங்க வாங்கி தரோம், பணத்தை கொடுக்க முடியாதுங்கிறாங்க. இதுதான் காவல்துறையோட லட்சணம் தமிழ்நாட்டுல. ஸோ மாமூல் வாங்கி பழகி திருடர்களோடையும் கொள்ளையடிக்கிறவனோடையும் கான்ட்ராக்ட் போட்டு பேசி பர்சன்டேஜ் வாங்கிட்டு இருக்கிற காவல்துறைக்கு மக்கள் உயிரை பற்றி கவலையே கிடையாது. திமுக மட்டும் குறை சொல்ல, அதிமுக ஆட்சியிலும் நடக்குதுங்க. நீங்க ஏன் நம்ம எடப்பாடி பழனிசாமி இவ்வளவு துள்ளி குதிக்கிறாரு இன்னைக்கு சட்டமன்றத்துல, அவருக்கு வந்து தெரியாது தூத்துக்குடியில பதிமூணு பேர் நீங்க துப்பாக்கி கொடுத்து சுட சொன்னீங்க. யாரு? தமிழக அரசாங்கம், தமிழக காவல்துறை தானே சுட்டுது, வேற யாராவது வந்து சுட்டாங்களா? பதிமூணு பேரை சுட்டுட்டு அடுத்த நாள் வந்து நான் டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேங்கிற ஒரு முதலமைச்சரையா நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் இப்போ. இவர் வந்து மற்ற விஷயங்களை பேசுறாரு, இவருக்கு அது தகுதி இருக்கா எடப்பாடி பழனிசாமிக்கு? இவர் வந்து பேசிட்டு உட்காந்துருக்காரு. ஸோ இதுதான் நிலவரங்க. இது ஒரு மோசமான ஒரு உதாரணம். ஸோ கள்ளச்சாராயத்தை பத்தி நான் பேசுறேன், நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க, நேற்றும் பேசியிருக்கேன் இன்னைக்கும் பேசியிருக்கேன். இதனுடைய மெயின் இது என்னன்னா, காவல்துறையில் இருக்கிற கருப்பாடுகளோட வேலைகள் தான் இது. நான் என்ன சொல்றேன், நீங்க அந்த மூணு பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தாங்க, அந்த இற சாவுக்கு வந்தவங்களும் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு இறக்குறாங்க அப்படின்னா காவல்துறை எவ்வளவு மோசமா அதை ஹேண்டில் பண்ணிருக்குன்னு பாருங்க. ஏன்னா மூணு பேர் செத்ததுக்கு அப்புறம் ஓடி போய் அதை போய் பார்க்க வேண்டாமா? ஊரை சுத்தி நீங்க ஒரு சர்ச் பண்ண வேண்டாமா? என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்க நீங்க? அது கள்ளச்சாராய சாவுலன்னு மூடி மறைக்க பாத்தீங்க, அதனாலதான் உங்க கூண்டோட தூக்கி எல்லாம் வெளில போட்டாங்க இல்லையா? ஸோ இந்த அளவுக்கு இங்க கள்ளக்குறிச்சியில மட்டும்தான் அப்படின்னு இல்லைங்க, தமிழ்நாடு முழுமைக்கும் காவல்துறையில கிட்டத்தட்ட எழுபது எண்பது சதவீதத்தினர் வந்து மனசாட்சி இல்லாமல் ஆஹ் என்ன சொல்றது, ஆஹ் பணத்தை வாங்கிட்டு எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்கானுங்க. அது காவல்துறையில நடக்கிற விஷயம்தான். ஒரு பத்து பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் பேர் தான் இதெல்லாம் கண்டுக்காம மனசாட்சியோட இருக்கிறவங்க கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. மீதி இருக்கிறது எல்லாமே கரப்டட் காவல்துறை. காவல்துறை மட்டும் இல்லை, அரசு அதிகாரிகளும் அப்படிதான் இருக்காங்க. நான் உதாரணங்கள் கூட நேற்று கூட சொல்லியிருந்தேன் நான். இந்த மாதிரியான உதாரணங்கள் இன்னமும் இருக்கிறது. நீ எம்எல்ஏ கிட்ட போ, மந்திரி கிட்ட போ, எதுவா இருந்தாலும் நான் தான் முடிவு பண்ணணும்னு ஒரு அதிகாரி, அரசு அதிகாரி பண்ணிட்டு இருக்காரு. அப்படிதான் இருக்கு இன்னைக்கு உலகம். அரசு அதிகாரிகள் ஒரு மெத்தன போக்குங்கிறது வந்து ரொம்ப மோசமா இருக்கு.
இது இதுதான் இதுதான் கள நிலவரம். அது திமுக அரசா இருந்தாலும் அப்படிதான் இருக்கு, அதிமுக அரசா இருந்தாலும் அப்படிதான் இருக்கு. ஸோ உண்மையை வந்து நம்ம மறைக்கவே முடியாதுங்க. ஸோ அதை நான் இங்கே சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. பார்ப்போம், கமெண்ட்ஸ் போயிடலாம். நம்ம இன்னொரு தலைப்பு இருக்கு, நான் மீண்டும் வருகிறேன். ஸோ பார்த்து கொண்டிருக்கிறோம், லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன் போங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. மகளிருக்காக இலவச பஸ் மற்றும் மகளிர் உரிமை தொகை ஆகியவை மட்டுமா இந்த ஆட்சியில் கிடைக்கிறது? மகளிர் வாழ்வை அழிக்கும் விஷச்சாராயமும் தாராளமாக கிடைக்கிறது. அதான் கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் ஆகியிருக்கிறது. அதுக்கு யார் காரணம்? இந்த துயர சம்பவத்தில் தொடர்புடைய அனைவர் மீதும் தமிழக முதல்வர் ஈவு இரக்கம் இல்லாமல் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நிச்சயமா பாலமுருகன், அதுதான் எடுத்துட்டு இருக்காங்களே. காவல்துறை கூண்டோடு மாற்றப்பட்டிருக்கிறது, பார்த்திருப்பீங்க. இந்த துயர சம்பவத்தில் ஆளும் கட்சி நிர்வாகிகளுக்கு தொடர்பு இருக்க வாய்ப்புண்டா? இல்ல, அதாவதுங்க, இப்ப நீங்க கள்ளச்சாராயம் விற்கிறவன், இந்த போதைப் பொருள் விற்கிறவன் எல்லாமே ஒன்னும் ஆளுங்கட்சி தொடர்புல யாராவது ஒருத்தர் வச்சுட்டு இருப்பான், அவனுக்கு ஆயிரம் ஐநூறு கொடுத்துட்டு இருப்பானுங்க. அது யூஸ்வலா நடக்கிற ஒரு விஷயம்தான். அது அதிமுகவா இருந்தாலும் சரி, திமுகவா இருந்தாலும் சரி, ஏ அவன் என் நம்மாளுப்பா, கொஞ்சம் இதை வாங்கி ஏதாவது வாங்கிக்கோ, ஆனா அவனை விட்டுரு அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு போவானுங்க. அது எல்லாமே நடக்குது தமிழ்நாட்டில், நடக்காமலாம் இல்லைங்க. நான் ஃபேக்டா பேசுறேன், யாரையும் காப்பாற்ற விரும்பல நான். அது உண்மையை நடக்க தான் செய்யுது. பட் அந்த மாதிரியான நபர்கள் மீது எந்த வித தயவு தாட்சியமும் இல்லாமல் நடவடிக்கை எடுக்கணும். அதுதான் நான் இப்ப நான் பேசுறேன் உங்கள்கிட்ட. எஸ் ஹேமலதா வணக்கம். வணக்கம்ங்க. எடிசன் செல்வராஜ் வாங்க. Modi drama, E V M criminals drama. E V M பற்றி அவங்களே கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. என்ன பண்றது, எல்லாம் நடக்க தான் செய்யுது. Concentrate on Kallakurichi, Tuticorin, Tenkasi, Manamadurai, Sivaganga, Tirunelveli, full drug sales by B J P leaders, youth involve in violence. இல்லை அதான் அது அது வந்து காவல்துறை வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். Violence business, E V M criminals. Yes, கண்டிப்பா எடிசன். இல்ல இது இது வந்து காவல்துறை வந்து காவல்துறை கையில தான் இருக்கு. காவல்துறையும் சில கருப்பாடுகள் இருக்கத்தானே செய்யறாங்க. என்ன பண்றது? ஹாய் சைமன், வாங்க Simon. I think this issue will be main talk during by election in Vikravandi and effect of the outcome of election result. இல்ல இல்ல அதுதான், அது ஏதோ ஒன்று பண்றாங்க, ஒன்றும் இல்லைங்க. சட்டமன்றம் கூடுகின்ற நேரத்துக்கு முன்னாடி மூணு நாள் முன்னாடி இந்த விஷயம் எப்படி நடக்குது? இதுல ஏதோ உள்ளடி இருக்கோங்கிற ஒரு சந்தேகத்தை கூட இது ஏற்படுத்துது. ஸோ அரசியல் தலையீடு ஏதோ இருக்கு, இது வந்து ஏதோ ஒரு அரசியல் கட்சி பிளான் பண்ணி பண்றாங்களோங்கிற சந்தேகத்தை கூட இது எழுப்புகிறது. கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் ஆனது எப்படி? அந்த வியாபாரி வந்து கிட்டத்தட்ட பல வருஷமா பண்ணிட்டு இருக்காராம். அப்படி பல வருஷமா பண்ணிட்டு இருக்கிற ஒருவர் திடீர்னு ஏன் வந்து அதிகமான மெத்தனால கலந்து சாராயத்தை விற்கணும்? அதிகமான மெத்தனால் கலந்து அவருக்கு நஷ்டம் ஆக்சுவலா.
இந்த நானூறு பேர் குடிக்கிறாங்க. இந்த பாக்கெட்லாம் முப்பது ரூபா நாற்பது ரூபா கூட இருக்காது. அப்படி பார்த்தா வெறும் சில ஆயிரங்களுக்காக சில நூறுகளுக்காக இந்த விஷயங்களை செய்வாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை எழுப்புதுங்க. இது வேற ஏதோ ஒரு காரணத்துக்காக நடந்த மாதிரி தான் தெரியுது. அரசு அதிகாரிகளுக்கும் பணம் சம்பாதிக்க ஆசை இருக்கும் அல்லவா? அதுதாங்க அந்த வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க செல்வகுமார், என்ன பண்றது? ஸோ இதில் வந்து மக்களோட உயிரை பலியாக்குகிறார்கள் அப்படிங்கிறது தான் மோசமான செயல். விக்கிரவாண்டி இடத்தில் திமுக கூட்டணி வெற்றி பெறக்கூடாது என்று மறைமுகமாக சங்க அதிகாரிகள் ஏதோ ஒரு சதி இருக்கு. என்ன சதி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வரும் வரும். இப்போ சிபிசிஐடி விசாரணை வந்திருக்கு இல்லையா? கிட்டத்தட்ட எட்டு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும். ஒரு பாஜக நிர்வாகி தலைமறைவு. வரட்டும், எல்லாம் அரெஸ்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம கண்டிப்பா உண்மைத்தன்மை வரும். வந்ததுக்கப்புறம் பேசுவோம். ஹாய், welcome welcome Joseph, வாங்க. அதாவதுங்க, ஒரு மக்கள் உயிரை துச்சமாக நினைக்கிற அரசியல் கட்சிகள் சில இருக்கின்றன. உலகத்துல தெரியாத ஒன்றும் மணிப்பூரில் நடந்ததெல்லாம் ஆஹ், நம்ம என்ன சொல்றோம், இப்ப நீங்க இந்த கள்ளச்சாராய சாவு நாற்பது பேர் இறந்தாங்க, இருபத்தி ஏழு பேருக்கு நிவாரணம் கொடுத்துருக்காங்க, மீதி பேருக்கும் கொடுப்பாங்க கண்டிப்பா. ஆனால் அந்த மக்களுக்கு போய் ஒரு அமைச்சர் கூட்டமே போய் ஆறுதல் சொல்றாங்க. மணிப்பூர்ல நடந்த சம்பவங்கள் கிட்டத்தட்ட நானூறு ஐநூறு பேர் இறந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆயிரக்கணக்கான பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள் எங்க மணிப்பூர்ல. மோடி அவர்களோ அமித்ஷா அவர்களோ அங்கு இருக்கிற முதல்வரோ அதை பத்தி ஏதாவது அவங்களுக்கு மக்களுக்கு நிவாரணமோ இல்ல வேற விஷயங்களோ எதையா பத்தியாவது நியூஸ் வந்திருக்கா பாத்தீங்களா? எதுவுமே பண்ணல. இவனுங்கெல்லாம் வந்து இங்க வந்து கள்ளச்சாராயத்தை இவர் முதல் மு க ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னமும் உங்க மணிப்பூர்ல உங்க முதல்வர் தானே இருக்காரு, அவர் ஏன் பதவி விலக சொல்லல நீங்க? இது காவல்துறையின் தவறு, நடப்பது நடந்தே தீரும். எஸ் ஸ்ரீனிவாச பெருமாள், எஸ். அதாங்க அந்த போலீஸ்காரங்க பண்ற வேலை தான் அது. ஸோ இந்த மாதிரியான தவறுகள் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா காவல்துறை கண்டிப்பா. நான் ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். நான் ஒரு ஒரு டென் இயர்ஸ் முன்னாடி திருவண்ணாமலையிலேருந்து வந்துட்டு இருந்தேன். திருவண்ணாமலையிலேருந்து வந்துட்டு இருக்கும்போது சின்ன கார், அப்போ அந்த எர்டிகாவுக்கு முன்னாடி ஒரு ஜென் ஒன்று வச்சிருந்தோம். அந்த கார் ரெண்டு காருமே நான் வித்துட்டேன்னு வச்சுக்கோங்க, இப்போ இல்லை என்கிட்ட. அந்த கார்ல வந்து வந்துட்டு இருந்தேன். ஆக்சுவலாக ஆப்போசிட் சைடு போய் நான் புளிய மரத்துக்கு நிழல்ல நின்றுட்டு இருந்தேன். நின்றுட்டு அங்கே போய் சும்மா ஒரு டாய்லெட் போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு நின்று உட்காந்துருந்தேன். டிரைவர் சீட்லேயே உட்காந்துருந்தேன். உட்காந்துட்டு இருந்தேன். ஒரு ஒரு போலீஸ் கார் ஒன்று போ வேன் ஒன்று போச்சு. என்னை கிராஸ் பண்ணி தாண்டி போயிடுச்சு. தாண்டி போன காரு ஒரு அரை கிலோமீட்டர் போயிட்டு திரும்பி வராங்க. நான் அதை கவனிக்கல. நான் ஏதோ ஒரு ஃபோன் வேற பேசிட்டு இருந்தேன். அப்போ காரை நிறுத்தி தான் நான் தைரியமாக தான் பேசிட்டு இருக்கேன். ஆப்போசிட் சைடு நின்று இருந்தேன். ஆப்போசிட் அது பா நிறைய இடம் இருக்கு. அது ஒரு ஏரிக்கரை, அது ஏரிக்கரை கிட்ட நின்று இருக்கேன். அப்ப அந்த ஒரு காவல்துறை, அவர் போலீஸ்காரர் தான் நினைக்கிறேன், எஸ்ஐ கூட கிடையாது. எனக்கு ஒரு ஐம்பது மீட்டருக்கு பின்னாடி காரை நிறுத்திட்டு ஓடி வராருங்க. ஓடி வராரு. ஓடி வந்து இங்க என்ன பண்றீங்க, இங்க என்ன பண்றீங்க? எனக்கு ஒரு ஏன் ஒரு ஒரு டிராவலர் ஒரு ஊருக்கு போறேன், டயர்டா இருக்கு, ஒதுங்கி ஒதுங்கி நிக்கிறேன். என்ன பண்ற என்ன பண்ற என்ன வேணும் உனக்கு, என்ன செக் பண்ண போறியா, செக் பண்ணிக்கோ அப்படின்னா எல்லாம் இதை பேனட்டை திறக்கிறான், முன்னாடி திறக்கிறான், பின்னாடி திறக்கிறான், எல்லாத்தையும் திறந்து பாக்குறாங்க.
சாதாரண ஒரு டிராவலர் திருவண்ணாமலையிலேருந்து எங்க ஊருக்கு போறதுக்கு நிக்கிறேன் நான். ஒரு ரிலாக்ஸேஷன் அவ்வளவுதான். நான் ரொம்ப நேரம் ட்ரை டிராவல் பண்ணிருந்தேன். இங்க சென்னையிலேருந்து இப்படி போயிட்டு திருவண்ணாமலை போயிட்டு இப்படி வரேன். அங்க நிக்கிறேன். என்னை வந்து அவ்வளவு தூரம் செக் பண்றான். நான் தனி ஆளா உட்காந்துருக்கேன் கார்ல இத்தனைக்கும். எதுக்காக நிக்கிற அப்படின்னு கேக்குறாரு என்ன, மரியாதை இல்லாம. ஏங்க ஒருத்தனை நான் வந்து கொஞ்சம் இதாக தான் பேசினேன். இப்போ ஒருத்தன் கார்ல போறோம் நிக்கவே கூடாது, போயினே இருக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன் நான். ஒரு டயர்டா இருந்து ஓரமா நிக்கிறேன், யூரின் பாஸ் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன் நான் அப்படின்னு சொன்னேன். இல்ல எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு. சந்தேகம் இருக்கா? என்ன சந்தேகம் உனக்கு? என்ன சந்தேகம் இருக்கோ எல்லாத்தையும் பாத்துக்க, இல்லை என் கார் வேணுமா எடுத்து வச்சுக்கோ அப்படின்ட்டு நான் சொன்ன, கோவமா சொன்ன உடனே அப்புறம் கம்முன்னு போனான். அப்புறம் அந்த கார் போயிட்டு திருப்பி இன்னொரு தடவை வந்து திருப்பி இன்னொரு தடவை இப்படி போகுது. அவன் திருப்பி திருப்பி என்னை பார்த்துக்கிட்டே இருக்கான். டேய், ஒரு ரோட்ல நிக்கிற ஒரு கார்ல நிக்கிறவனே நீ அத்தனை தடவை பாக்குறீங்களே, ஊரெல்லாம் சுத்தும் போது உங்களுக்கு எத்தனை பேர் மேல சந்தேகம் இருந்திருக்கும், எத்தனை பேரை விசாரிச்சிருப்பீங்க இல்லையா? எவ்வளவு பெரிய மோசடி நடக்கும். அதெல்லாம் நீங்க இப்ப பாக்குறீங்களான்னா பார்க்க மாட்டானுங்க. அதான் சொல்றேன், எவனாவது ஏமாந்தவன் இருந்தா அவன் மேல ஏறி மிதிப்பீங்க. அதுதானே பண்ணிட்டு இருக்குது காவல்துறை. நிறைய விஷயங்கள் இருக்கு நம்ம காவல்துறைக்கு நமக்கும் வந்து, அதாவது அவர்கள் செய்யற மோசடிகளை சொல்றேன் நான். எல்லாருமே நம்ம அப்படி சொல்லலை, பட் இருக்கிற சிலரை சொன்னேன். சந்தேகப்பட்டு நான் என்கிட்ட ஏதாவது ஒரு தேவையற்ற பொருளோ இல்லை வேற ஏதோ நான் அன்னைக்கு வச்சிருந்தேன் அப்படின்னா என்கிட்ட எவ்வளவு ரகலை பண்ணிருப்பான், அந்த ஐயாயிரம் கூட பத்தாயிரம் கூட வாங்கியிருப்பாங்க. வட இந்தியாவிலிருந்து தான் போதைப்பொருள் அதிகமாக கடத்தப்படுகிறது. அதுவும் குறிப்பாக குஜராத்தில் அதிகமாக போ போதைப் பொருள் கடத்தல் நடக்கிறது. எஸ் செல்வகுமார் அதை பத்திலாம் பேச மாட்டார். அமித்ஷா வந்து உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறாராம் தமிழ்நாட்டை. ஆஹ் கேட்டீங்களா? அதாவது இங்க எப்படா தப்பு, அங்க வந்து கோடி கோடி அடிச்சுட்டு இருக்கிறானுங்க, அதை பார்க்க மாட்டாங்க. இங்க எங்கேயாவது ஒண்ணு ரெண்டு நடக்குதா அதை பிடிச்சி என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க கவர்னர் ஒருத்தர் இதுக்கு உட்காந்துருக்காரு, அதுக்குதான் உட்கார வச்சிருக்காங்க. எத்தனால் பற்றி உங்களுக்கு தெரியுமா? எதற்காக எத்தனால் தயாரிக்கப்பட்டது என்பது தெரியுமா? எத்தனால் வந்து ஆக்சுவலா தயாரிக்கப்படுறதுக்கு பல காரணங்கள் இருக்குங்க. ஒண்ணு, நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் யூஸ்க்கு யூஸ் பண்றோம், புரியுதுங்களா? அது பெட்ரோலியம் ப்ராடக்டா இப்போ யூஸ் பண்றோம். எத்தனால வந்து பெட்ரோலோட சேர்ந்து thirty percent forty percent add பண்ணி பெட்ரோலியம் ஆட் பண்ணி அது வந்து நமக்கு பெட்ரோலியம் ப்ராடக்டா விற்கப்படுது. எத்தனால் ஏகப்பட்ட யூசேஜ் இருக்குங்க. அவ்வளோதான் மெடிசனா யூஸ் பண்றாங்க. எத்தனால் வந்து மெடிசனா யூஸ் பண்றோம் சில இடங்கள்ல. ஆஹ் நிறைய எரிபொருளா யூஸ் பண்றோம். நிறைய விஷயங்கள் இருக்கு. அது கேஸா கூட யூஸ் பண்றாங்க. இந்த ஈத்தலைன் ப்ரொப்பலைன் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் கேஸா கன்வெர்ட் ஆகும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு எத்தனால்ல இருந்து. எத்தனால் எதுல இருந்து தயாரிக்கிறாங்க உங்களுக்கு தெரியல. கரும்பு கரும்பு சாறுல இருந்து எடுக்கிறது தான் அது. எரிசாராயமாகவும் பயன்படுத்தப்படுகிறது. அதே போல இன்னொரு செய்தி கூட வந்துச்சுங்க, அதையும் நான் சொல்லிடுறேன். அதாவது பல வருடங்களாக இந்த கடுக்கா கொட்டைன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, அந்த கடுக்கா கொட்டையை அரைத்து அதை ஊற வச்சு அது கூட இந்த வாழைப்பழம் அந்த இதெல்லாம் போட்டு அதை வந்து பல நாள் பஞ்சு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஊற வச்சு அது வந்து இதாகுது, அது சாராயமா மாறுது. பதினஞ்சு நாள் கழிச்சு ஊற வச்சு அதை சாராயமா வச்சு அந்த கல்வராயன் மலையில நிறைய இடங்கள்ல வித்துருக்காங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் கூட இருக்கு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. அதாவது அதெல்லாம் பல வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த செய்தியில அந்த எஸ்ஐ சொல்றாரு, இந்த இடத்த வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. பட் காவல்துறை கோட்டை விட்டு விட்டது அப்படிங்கிறது தான் உண்மை. என்ன பண்றது, சில காவல்துறை அதிகாரிகள் வந்து மெத்தன போக்குனால பல உயிர்களை நாம் இழந்திருக்கிறோம். கருணாபுரம் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு முழுமைக்கும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே போல ஒரு ஏழு எட்டு கோடி ரூபா ஏதோ ஒரு கெமிக்கல் பிடிச்சிருக்காங்க தூத்துக்குடியிலேயே இங்கே. ஸோ அது இப்போ ரீசெண்டாக இந்த இதை சர்ச் பண்ணும்போது தமிழ்நாடு முழுக்க கொஞ்சம் அலர்ட்டா இருக்காங்க. இப்போ இந்த நேரத்தில் வந்து மாட்டிக்கிட்டாங்க யாரோ. அந்த மாதிரி விஷயங்களும் நடக்கிறது. ஸோ கள்ளச்சாராயத்தை விஷச்சாராயமாக்கி பல உயிர்களை பலி கொடுத்து கைதாகி இருக்கிற அந்த எட்டு பேருக்கும் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இது தொடர்பு இருக்கிற அத்தனை பேரும் கைது பண்ணணும் அப்படிங்கிறது மாற்று கருத்தே கிடையாது. அதே போல தமிழக அரசும் யார் யார் நீங்க காவல்துறையில யாராவது தவறு செய்திருந்தாலும் அவர்களையும் நீங்க வந்து கடுமையாக தண்டிக்க வேண்டும்ங்கிறது மாற்று கருத்தே கிடையாது. ஸோ இது செய்யும் பட்சத்துல தான் இந்த தவறுகள் குறையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கலாம். அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். Thank you sir. India mostly politicians and police forces are corrupt people. I don't like them at all. அதுதான் சொல்றேன், அது எல்லா இடங்களுமே இருக்காங்கிறது தானே. ஓகே, நம்ம அடுத்த டாபிக்ல பேசலாம் Simon. Thank you, thank you so much, thank you.